வணக்கம் ஐயா அலமுனியாரே. உங்களை நான் இளமை காலத்துல இருந்து பாக்குறேன். பத்து பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நீங்க வந்து ஒரு முற்போக்கு சிந்தனையோட நாங்க நாத்திகம் பேசுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நட்பு வட்டாரத்துக்குள்ள நீங்க இருந்தீங்க. ஆஹ் நீங்களும் அந்த முற்போக்கு சிந்தனைன்னு சொல்லிட்டு நாத்திகத்தை பேசுறது நான் கேட்டிருக்கேன். இப்போ பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கு உங்கள்கிட்ட. ஒரு கோயிலை, ஒரு பெரியதான ஒரு கோயிலை, காலபைரவன் கோயிலை நிர்மாணித்து அந்த கோயில் மூலமாக நீங்க ஆன்மீக பணிகளை பணிகளை செஞ்சிட்டு இருக்கீங்க, மக்களுக்கு சேவை ஆட்டிக்கிட்டு இருக்கீங்க, இறைவனுக்கு பணி செய்றீங்க. இந்த மாற்றம் உங்ககிட்ட எப்படி நிகழ்ந்தது அப்படின்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா மாற்றம் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கு. இது என்கிட்ட மட்டும் இல்லை, எல்லா இடத்துலயும் மாற்றம் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கு. நான் நாத்திகவாதியா இருந்தவன் எப்படி ஆன்மீகவாதியா மாறி போய் நிக்கிறீங்களேன்னு கேக்குறீங்களா என்ன? என்ன காரணம்னா, நான் உண்மையான நாத்திகவாதியா இருந்தேன். உண்மையான நாத்திகவாதியா இருக்கும்போது எல்லாத்துக்கும் ஏன் எதற்கு ஏன் எதற்குன்னு எனக்குள்ள கேள்விகள் வந்துகிட்டே இருந்தது. நான் கேள்விகளை கேட்டு புத்தகத்திலேயே அங்கங்கேயும் தேடாம உண்மையிலேயே நான் களத்துல இறங்கி இதுனா என்ன, ஏன் கடவுள்னா என்ன, சாமினா என்ன இப்படி தேட ஆரம்பிச்சேன். உண்மையா நாத்திகவாதியா இருந்தவன் ஆன்மீகவாதி ஆயிட்டேன். அப்ப என்னன்னாக்கா, நீங்க நாத்திகவாதியா உண்மையிலேயே நீங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்க ஆன்மீகவாதியா ஆயே தீரணும். ஆன்மீகத்தின் முதல் படி நாத்திகம். ஏன் ஏன்னா நாத்திகம் ஏன் நீங்க கேள்வி கேட்டாகணும். கடவுள்னா என்ன, கடவுள்னா யாரு பார்த்தா எப்படி இருப்பாரு, என்ன செய்வாரு, எப்படி உங்ககிட்ட பேசினாரா போனாரா, நீ என்ன ஏது அப்படின்ட்டு. நான் ஆராய்ந்த கோணம் எப்படின்னாக்கா, என்னடா நம்ம முன்னோர்கள்லாம் முட்டாள்களா, அவ்வளோ விஞ்ஞானத்துல சிறந்தவர்கள், இப்ப இருக்கிற விஞ்ஞானத்தை விட அவர்கள் கிரகங்கள் இருக்கு, சுத்திட்டு இருக்கு, பூமி சுத்தி இவ்வளவு நிகழ்வுகள் நடக்கு, எல்லாத்தையும் கணிச்சு சொன்னவங்க அந்த ஆன்மீகங்கிற விஷயத்த முட்டாள்தனமா சொல்லியிருப்பாங்களா? இந்த கோணத்துல ஆராயும் போது என்னுடைய முன்னோர்களை தேடும் போது எல்லா விஷயமும் நம்ம தமிழர்கள் தமிழர்கள் நம்ம முன்னோர்கள் எல்லாத்தையும் அழகா சொல்லிட்டு போயிருக்காங்க. நாத்திகம் என்னை தேட தூண்டியது. அந்த தேடலுடைய அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த படிக்கட்டு அடுத்த நிலை ஆன்மீகமா மாறி போச்சு. அப்போ இப்போதைக்கான மாற்றம் ஆன்மீகவாதி ஆயிட்டேன். ஆன்மீகவாதி ஆன பிறகு எல்லாம் என் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதான வடிவம் தான் இது எல்லாமே.
நாத்திகவாதியா இருக்கும்போது கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல, தேட ஆரம்பிச்சேன் என்ன ஏது என்ன ஏதுன்னு. அப்ப தேடும் போது எனக்கு கண்ணில் இதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சது. கடவுள்னா என்ன, இறைனா என்ன, வழிபாடுனா என்ன, இதோடைய விஞ்ஞானம், இதுல விஞ்ஞானமும் அறிவியலும் எப்படி சேர்ந்து இருக்கு, இதோடைய வழிபாட்டு முறை என்ன, ஏன் ஒரு மனிதன் இறை வழிபாட்டில் இருக்கணும், ஆன்மீகவாதியா இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிய வந்தது. அப்போ ஒரு மனிதன் இறை வழிபாட்டில் வரும்பொழுது அவனுடைய பழக்க வழக்கங்கள் வந்து மாறுபடுது, அவனுடைய உணவு முறைகள் மாறுபடுது, அவனுடைய ஆம், அன்றாட வாழ்க்கையில் அவன் எப்படி இருக்கிறானோ அதுல இருந்து அவன் வந்து செம்மை அடைகிறான். ஒவ்வொன்றையும் அவன் அப்படியே கட்டமைப்பு பண்ணி வச்சிருக்காங்க. எப்படி வாழ்ந்தா எப்படி நல்லபடியா நம்ம இந்த மண்ணில் நல்லபடியாக வாழ்ந்து அமைதியாக வாழ்ந்து இந்த மண்ணுடைய வாழ்வியலை முழுசா முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அழகா சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுக்கு இந்த நாத்திகத்துக்கு நாத்திகவாதிகள், ஆஹ் எனக்கு முன்னாடி இருந்த நாத்திகவாதிகள் இது காரணமா இருந்தவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இப்ப இருக்க நாத்திகவாதிகள் வந்து வெறும் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு ஆஹ் அதுல உள்ள கருத்துக்களை எடுத்துட்டு சும்மா கிண்டல் தான் அடிச்சிட்டு இருக்காங்க. நீங்க உண்மையிலேயே இறங்கி களத்துல இறங்கி நாத்திகம்னா தேடுங்க, நாத்திகத்துக்குள்ளதான் ஆன்மீகம் ஒளிஞ்சிருக்கு. நாத்திகம் வேற ஆன்மீகவாதியில ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா நாத்திகம் உண்மையிலே இருந்தா அது ஆன்மீகத்தில் தான் முடியும். நன்றி, வணக்கம். இதுதான் என்னுடைய தேடலுக்கான இன்னைக்கு மாற்றத்துக்கான காரணம்.